அடுத்த செய்தியாக ஆந்திராவில் நமக்கு தெரியும், திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதல்வராக இருந்தபோது தொழில் முன்னேற்றத்துக்காக என்ன எல்லாம் செய்தார். அவர் ஒரு டெக்னிக்கல் முதல்வர்னே நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி டெக்கியெல்லாம் பெரிய பெரிய டெக்கியெல்லாம் அறிமுகப்படுத்தியது அவர் தான் சொல்லணும். இப்போ ஏஐ கூகுள் வந்து ஏஐ ஹப்பை வந்து ஆந்திர பிரதேசில் விசாகப்பட்டினத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர்ல அது வரப்போகுது. அது ஏன் தமிழகத்திற்கு வரவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்ததா அந்த ஃபாக்ஸ்கானோட ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட், இது ரெண்டும் பற்றியும் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அற்புதமான விளக்கம், அருமையான விளக்கம், ஆஹா அப்படின்னு அவர் ஏன் கைதட்டல? ஏன்னா அன்பில் மகேஷ் பேசுனா வியந்தேன், அப்படியே அசந்து போய் நின்றேன் அப்படின்னு அடுத்த நாளே ஒரு ட்வீட் போடுவார் யாரு? முதல்வர். டிஆர்பி ராஜாவோட இந்த விளக்கத்தை கேட்டுட்டு ஏன் அப்படி போடலைங்கிறது எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. அவர் டிஆர்பி ராஜா மேலேயோ இல்லை டிஆர் பாலு அவங்க அப்பா மேலே இன்னும் அந்த வருத்தத்திலேயே முதல்வர் இருக்கிறாரா, இல்லை இன்னும் அன்பில் மகேஷுடைய நெருக்கத்தை டிஆர்பி ராஜாவிடம் இவர் காட்டவில்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அந்த விளக்கம் இருக்குதே, அவர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் விளக்கம் இந்த இதுக்கு வந்து ஃபாக்ஸ்கானுக்கு வந்துடுறேன். ஃபாக்ஸ்கான்ல கைடன்ஸ் தமிழ்நாடு அப்படின்னு இவங்க வச்சுருக்காங்க. அந்த தொழில் விஷயத்தெல்லாம் பற்றி இவங்களுக்கு வந்து ஒரு கன்சல்டிங் ஃபேர்ம்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அவங்க சொல்லி இவங்க அப்படியே முதலீடு இதை குறித்து அவங்க உடனே ட்விட்டரில் ஆஹா ஓஹா எப்படிப்பட்ட கம்பெனி தெரியுமா, அந்த கம்பெனியே முதல்வர் இங்கே கொண்டு வந்திருக்காரு தெரியுமா, அதனால் எத்தனை பேருக்கு வேலை வரப்போகுது தெரியுமா, நாளைக்கே எல்லாம் கோட் சூட்டோட தான் பல பேர் எல்லாம் போக போகிறான், அப்படி காலேஜை விட்டு வந்தோடனே கோட் சூட்டோட தான் அந்த ஆஃபீஸ்க்கு போவான் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் பில்டப். இது திராவிடத்தால் நடந்தது. சரிண்ணே, இது மாதிரி நாலு பேர் அமெரிக்காவில் வேணா இருப்பான், ஏய் நீ பேசி அனுப்புப்பா, திராவிடத்தால் தான் நீ அங்கே போன, உனக்கு விசா எல்லாம் கிடைச்சதே திராவிடத்தால் தான் அப்படின்னு சொல்லி ஜெர்மனில் இருக்கக்கூடிய திமுக காரனோட சொந்தக்காரன் தானே அங்கே போயிருப்பான். அங்கே ரெண்டு பயிலும் இருந்தானோன்னா அவனை விட்டு வீடியோ பேச அப்படின்னா அதை பெண் நிறுவனம் ஒன்றே எடுத்து போடும், திராவிடத்தால் வளர்ந்தோம், இது எங்களுக்கு திராவிடம் கொடுத்த இது அப்படின்னா அவங்க அப்படி ஒரு உருட்டு பிரச்சார உருட்டு அவங்க போ ஒரு ஹைடெக், இப்போ நீங்கள் சொன்னீங்களா டெக், அந்த டெக்கில் அந்த பெண் நிறுவனம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவர் அதை தாண்டி நான் சபரீசனுக்கு சலிச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் டிஎம்கே ஐடி இங்கே வச்சுக்கிட்டு இவர் பல உருட்டுகளை உருட்டுவார். இந்த கைடன்ஸ் தமிழ்நாடு இவர் என்ன சொல்றாரு, ஃபாக்ஸ்கான் பற்றி தெரிஞ்சு போச்சு, கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. ஏன் ஃபாக்ஸ்கான் அந்த கம்பெனிலேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் முதல்வரை சந்திச்சதெல்லாம் உண்மைதாங்க, ஆனால் அவர்கிட்ட இந்த ஃபிஃப்டீன் க்ரோஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு புது இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நாங்கள் ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொன்ன உடனே உடனே அன்புமணி ராமதாஸ் உடனே எடுத்து போட்டார். இங்கே அண்ணாமலை பேச, நயினார் நாகேந்திரன் பேச, அதிமுக ஐடி விங்லேருந்து இந்த உருட்டு எத்தனை நாளைக்கு தான் உருட்டுவீங்கன்னு கேட்க அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடு. உன்னை தலைவன் உடனே அடுத்த விளக்கம். அதாவது திமுகவுடைய நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா பொய் சொல்லினா அதை தைரியமாக அதை சந்திக்க உங்களுக்கு தெரியணும். இவர் தலைவன் ஒரு ஏழு அடி உடனே கையில் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு ஃபாக்ஸ்கான் நான் சொன்னது, ஃபாக்ஸ்கானில் எத்தனை துணை அமைப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? துணை நிறுவனங்கள், அதாவது சிஸ்டர் கன்சர்ன் நிறையா ஃபாக்ஸ்கான் ஹெட்டாக இருக்கும், அதோடைய ஆன்சிலரி அவங்க தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை சொல்ல வரதுக்குள்ளார நீங்கள் அவசரப்பட்டு எங்களை இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. நான் தான் நானும் என்னுடைய நேற்று சமூக வலைதள கணக்கில் போட்டிருந்தேன். இந்த சரி உண்மையிலேயே நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல இருக்குன்னு பார்த்தா இந்த கைடன்ஸ் தமிழ்நாடு ஃபாக்ஸ்கான், அந்த ஃபாக்ஸ்கான் சிஇஓ தான் டேக் பண்ணியிருக்கான். ஃபாக்ஸ்கான் போடுறது மாதிரி தான் இவன் போட்டிருக்கான், பதினஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. துணை அமைப்பு நிறுவனம்னா அந்த நிறுவனத்துடைய பேர் பண்ணணும்ல, அதை ஏன் போடல அப்படின்னு கேள்வி கேட்டால் அது அது கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அதற்கு விளக்கம் கொடுக்க நாளை வருவார்.
இது ஒருவேளை இது இவர் தியாகராஜன் அவரை கொடுத்துருந்தா அவர் இன்னும் வேற விதமாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் போல இருக்கு. அடுத்த இது தங்கமணி கேட்குறாரு, ஏன் ஆந்திராவில் பல்காக அப்படியே தூக்கிட்டு போயிட்டான், நீங்கள் எங்கேயோ ஃபாரின்லாம் போனீங்களே ஒன்று ஒன்று. நம்மளும் அதான் கேட்டோம். இவர் ஃபாரின் போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடி, ஏற்கனவே ஒரு மலேசியா, சிங்கப்பூர், அபுதாபி, துபாயெல்லாம் போயிட்டு மளிகை கடையெல்லாம் இங்கே கொண்டு வந்தார்.
துபாய்
இங்கே கேரளாவில் பக்கத்தில் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டரில் போனால் அந்த ஆளை போய் நேரில் பார்த்துடலாம். இல்லை இல்லை நான் அவரை துபாயில் தான் போய் பார்ப்பேன்னு பார்த்துட்டு கோயம்புத்தூருக்கு ஒரு அந்த மளிகை கடையை கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து போயிட்டு வந்தீங்களே அப்படின்னு, எடப்பாடி போலவா நான் பதினஞ்சாயிரம் கோடி அள்ளி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. எங்கள் சந்திரபாபு நாயுடு எங்கேயுமே வெளியில் போலையே, உட்காந்த இடத்துலேருந்து
பதினஞ்சு பில்லியன்
பில்லியனில் வந்து இறங்கியிருக்குது அப்படின்னு. அது முக்கியம் இல்லை. அதாவது ஒரு முதல்வருடைய கான்ஃபிடென்ட் லெவலை தான் நீங்கள் யோசிக்கணும். இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் இருக்கார் நிதியமைச்சர், இந்த பக்கம் டெக்னிக்கல். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு டெக்னோ, எப்படி சந்திரபாபு நாயுடுவை ஒரு முதல்வராக நீங்கள் சொல்கிறீங்களோ அதே போல மோடி அமைச்சரவையில் டெக்னோக்ராட்டாக இருக்கக்கூடியவர் அஸ்வினி வைஷ்ணவ்.
வருஷம்
இந்த பக்கம் சந்திரபாபு உட்காந்து சொல்கிறாரு, முதல் முதல்ல அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை அமெரிக்காவை அடுத்து ஒரு அவங்களுடைய கம்பெனியை வெளியே ஒரு நாட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னா அது ஆந்திராவில். இப்பொழுது கூகுள் ஏஐ இப்போ விசாகப்பட்டினத்தில் கொண்டு வந்திருக்கேன். அமெரிக்காவுக்கு அடுத்தது அவங்களுடைய அடுத்த நிறுவனம், பெரிய நிறுவனம் இங்கே தான். அதை கொண்டு வந்தது நான். இதுதான் வந்து கெத்து. இப்போ வந்து ஸ்டாலின் தான் கெத்துலாம் கிடையாது, அவர் சந்திரபாபு நாயுடுனா கெத்து அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். இதை நரக நரா லோகேஷ் அவர் அவருடைய பையன் என்ன சொல்றார், அவர் தான் மினிஸ்ட்ரி அந்த இதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ரெண்டு பேர் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இதுவும் டிஆர்பி ராஜா பேசியிருக்கிறாரு, கர்நாடகாவில் அந்த க காங்கிரஸ் கட்சியும் பேசியிருக்கு, அதனால இதை பேச வேண்டியது இருக்கு. எதுக்கு வரல அப்படின்னு தங்கமணி கேட்டோடனே, உங்களுக்கு உலக அரசியலே தெரியல. ஏன்னா இவர் ஃபாரின்லாம் போயிட்டு வந்திருக்காருல முதல்வரோட.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனம், சீனாவில் இருக்கக்கூடிய நிறுவனம், அங்கே எங்கே அடுத்தது எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோன்னு அவங்க வெளியில் சொல்கிறதே இல்லை தெரியுமா? ஏன்னா அவங்க நாட்டில் அந்த பிரச்சனை வந்துடும். இது இதெல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸ், உலக அரசியல்.
உலக அரசியல்
எனக்கு மன்னார்குடி அரசியலும் தெரியும், மான்செஸ்டர் அரசியலும் தெரியும். தங்கமணி உங்களுக்கு கோயம்புத்தூரை தவிர உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறது மாதிரி இதெல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கொண்டு வரோம், அதை நீங்கள் கிண்டலும் கேலியும் செய்கிறீங்களா அப்படிங்கிறாரு. அங்கே கர்நாடகா அதுக்கப்புறம் சொல்லிட்டு அதானி அழுத்தம் கொடுத்ததுனால தான் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. ஏண்டா கூகுள் அப்பு ஏஐ வந்து ஆந்திராவுக்கு போகிறதுக்கு அதானி ஏன் அப்பு கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும்? சரி, அதானியோடைய நிறுவனம் உன் ஊருக்கு வந்திருக்குதே, அந்த அதானி உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தார்ல அப்படின்லாம். ஏன்னா அவர் வீட்டுக்கு வந்ததை நீங்கள் ஃபோட்டோ கூட போடலைங்கிறது அந்த நேரத்தில் அண்ணாமலை எல்லாம் கேட்டார். அப்படின்னா அதானியும் உங்களுக்கு அவருடைய பையன்லாம் நெருக்கம்தான், ஏங்க எங்கள் ஊருக்கு அழைச்சிட்டு வாங்குங்க, எதுக்குங்க ஆந்திராவுக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா அந்த அழுத்தத்தை நீங்கள் கொடுத்துரு அதானிக்கே கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறது. இப்போ பரந்தூருக்கு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் கொடுக்க போறீங்கிறது பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய Congress technical hub I T industry அப்படின்னாலே பெங்களூர் தான், இங்கே தான் அது வர வேண்டியது. பாஜக அரசு அவர்கள் கூட்டணியில் இல்லாத மாநிலத்துக்கு செல்லாமல் தடுத்து விட்டார்கள் அப்படின்னு. அதுக்கு நரா லோகேஷ் அழகாக சொல்லியிருக்காரு, ஏன் பல்லு இருக்கிறவன் பக்காடாதீங்கிறான். எங்களுக்கு அவங்கள எப்படி அவங்களுடைய தேவை என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்படி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம்னா அந்த கம்பெனிக்கு தெரியும், அதனால் அவங்க இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதனால அந்த நொட்ட நொல்லையெல்லாம் இதெல்லாம் வந்து சாக்கு போக்கு சொல்ல உங்களுக்கு அந்த திறமை இல்லை அப்படிங்கிறத. இன்னும் அந்த காங்கிரஸை இன்னும் லேகடி பண்ணுறது யாருன்னா தெலுங்கு தேசம் அந்த கட்சியை லேகடி பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது வந்து தெலுங்கானாவும் கூட யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா ஒருங்கிணைந்த ஆந்திரா இருக்கும் பொழுது தான் பல விஷயங்கள் வந்து.
போது பல விஷயங்கள் வந்தது.
இப்போ தனியாக ஆந்திரா இருக்கும் பொழுதே அவர் யாருன்னு காட்டிட்டு இருக்காரு சந்திரபாபு நாயுடு. அப்படிங்கிறப்ப இவர்கள் வாய்ச்சொல் வீரர்கள் தாங்கிறது புருவாயிருக்கு. அதாவது ஒரு பொய் சொல்லிட்டோம், அதை நம்ம தைரியமாக சட்டசபையில் நம்மளால் வேறு வித காரணங்களை எல்லாம் சொல்லி இவங்களை ஏமாற்றலாம், உலக அரசியல்னா உருட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் டிஆர்பி ராஜா பேசியிருக்கிறார். இதை மக்களை ஏமாற்றக்கூடிய, அதாவது திமுக ஐடி விங்கில் இருக்கிறவனுக்கு வேணால் அந்த இரநூறுவா வாங்கிட்டு ட்வீட் பண்ணுறவனுக்கு வேணால் சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனால் இந்த பொய்யை ரொம்ப நாள் மறைக்க முடியாதுங்கிறது தான் இந்த செய்தி.